வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி. தலைப்பு தவம் அறம். ஞானிகள் உலகோர் நல்வாழ்விற்கென இரண்டு உயர் வழிகளை காட்டியுள்ளார்கள். அவை ஒன்று அறம், இரண்டு தவம். தனி மனிதனையும் சமுதாயத்தையும் வளம்பெறச் செய்வதும் மகிழ்ச்சியில் வைப்பதும் அமைதியோடு வாழச் செய்வதும் அறம் தவம் என்னும் இரு உயர் முறைகளே ஆகும். அறம் என்னும் நெறி மூன்று உறுப்புகளுடையதாகும். அவை ஒன்று ஒழுக்கம், இரண்டு கடமை, மூன்று ஈகை என்பனவாகும். இயற்கையாக அவ்வப்போது தோன்றும் துன்பங்களை சமப்படுத்தி இன்பமாக வாழ்வதற்கு எண்ணம், சொல், செயல் ஆகிய மூன்றையும் பயன்படுத்துகிறோம். எண்ணம், சொல், செயல் எனும் மூன்றில் எது ஒன்றாலும் ஆற்றும் எச்செயலும் வினை எனப்படும். தனது துன்பத்தை போக்க, இன்பத்தை நுகர அல்லது தனது கடமைகளை நிறைவேற்ற பயன்படுத்தும் எண்ணம், சொல், செயல் ஆகிய மூன்றின் விளைவாக தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ அறிவிற்கோ உடல் உணர்ச்சிக்கோ துன்பம் விளையாத அளவோடு முறையோடு ஆற்றும் செயல் நெறி ஒழுக்கம் எனப்படும். நாம் ஒவ்வொருவரும் சமுதாயத்தால் உருவாக்கப்படுகிறோம், காக்கப் பெறுகிறோம், வாழ்வளிக்கப் பெறுகிறோம். ஒவ்வொருவர் வாழ்விலும் ஒவ்வொரு நாளிலும் எண்ணிறந்த மக்களின் உழைப்பும் உதவியும் பயனாகின்றன. ஒரு பிடி உணவை எடுத்துக்கொண்டு ஆராய்ந்தால் அது எத்தனை மக்களின் உழைப்பால் நம் கைக்கு வந்துள்ளது எனும் உண்மை விளங்கும். இதுபோன்று உடை, உறைவிடம் மற்றும் பல வசதிகளும் பல மக்கள் உழைப்பாலும் உதவியாலும் ஒருவருக்கு கிடைப்பது விளங்கும். எனவே ஒவ்வொருவரும் சமுதாயத்திற்கு கடன்பட்டவரேயாவார். இந்த கடனை எவ்வாறு தீர்ப்பது? தான் அடைந்துள்ள உடல் வளம், கல்வி, தொழில் திறம், செல்வாக்கு ஆகிய நான்காலும் நலமும் வளமும் ஓங்கும் வகையில் தொண்டாற்றி சமுதாயத்திற்கு அளிக்க வேண்டிய கடனை திருப்பி தந்து கொண்டிருக்க வேண்டும். கடன் திருப்பும் கருத்தே கடமை எனும் சொல்லாக வழக்கில் வந்துள்ளது. அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.